சில நேரத்துல கடவுள் மேல கூட கோவம் வந்துடும். ஏன்னா நல்லவங்களையே சோதிச்சுட்டே இருப்பாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் அதை நல்லவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுட்டீங்களா அப்படின்னு திட்டிட்டே இருப்போம். அடுத்தவங்க கிட்ட அன்பா பேசுறவங்களுக்கு, அடுத்தவங்க கஷ்டப்படாம எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அதிகமா கஷ்டம் கொடுப்பாங்க. ஆனா சில பேர் இருப்பாங்க பாருங்க, அது நாசனமானா எனக்கு என்ன, அது எங்க போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வாய்க்கு எப்படி வருதோ அப்படி பேசுறவங்களுக்கு நல்லதே நடந்துட்டு இருக்கும். இது ஒண்ணு பொறாம புடிச்சு சொல்லல, வயித்தெரிச்சல் எரிஞ்சும் சொல்லல நானு. ஆனா இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். நல்லவங்களை மட்டும் சோதிச்சுட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். ஆனா கெட்டவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்திருப்பாங்க. அந்த நல்ல வாழ்க்கை இந்த நல்லவங்களுக்கும் கொடுக்கலாமே அப்படின்னு கடவுளை திட்டிட்டே இருப்போம். கடவுளை மட்டும் ஏன் திட்டுறோம்னா, அவங்க தானே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுவும் இல்லாம நம்ம எது பேசினாலும் ரிப்ளை அவங்க கிட்ட இருந்து வராது. அதுவும் இல்லாம நம்ம சண்டை போட்டாலும் ஏதாச்சும் திட்டினாலும் திருப்பி ஒரு வார்த்தை கூட பேச முடியாது இல்லையா? அதுக்காக தான்.